அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். இரவு நேரமாகிவிட்டதால் அமைதி நதியின் கரையோரம் அன்றைய இரவில் தூங்குவதற்கு ராமன் திட்டமிடுதல். பாடல் எண் 631. நதியதன் நற்கரையில் இன்று நாம் இனிதே உறங்கிடுவோம், புதிய நதி இதன் கரையில் புது இரவின் கரம் தொடுவோம், பொதிகை மலை தென்றலிலே புரளு தமிழ் நிறம் தொடுவோம், அதி இளமை வாழ் தமிழின் அரும் முதுமை அறம் தொடுவோம். இதுவே 631வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நதி இதன் நற்கரையில் இன்று நாமினிதே உறங்கிடுவோம் என்ற முதல் வரிக்கான விளக்கம், அமைதி நதியின் கரையோரம் ராமன் பயணித்த தேரானது அடைந்த அந்த நேரமானது இரவு நேரம் என்பதால் அந்த நதியின் கரையிலே நாம் இன்றைய இரவினை கழிப்போம் என்று ராமன் தன்னுடைய திட்டத்தினை தன்னுடன் பயணித்த சக பயணிகளிடம் விவரித்தான். புதிய நதி இதன் கரையில் புது இரவின் கரம் தொடுவோம். அந்த நதியானது தன்னுடைய வழக்கமான வழிப்பாதையை மாற்றியவாறு ராமனது பயணப்பாதையின் குறுக்கே புதிதாக வழித்தடம் அமைத்து வந்ததால் அந்த நதியானது புதிய நதியாகி போனது. அத்துடன் அந்த புதிய நதியின் கரையிலே தூங்குகின்ற அந்த இரவும் அவர்களுக்கு புதிய அனுபவம் என்பதால் அந்த இரவும் புதிய இரவாகி போனது. அவ்வாறு புதிய இரவினை அந்த நதியின் கரையிலே நாம் தூங்கியவாறே தொடுவோம் என்றான். பொதிகை மலை தென்றலிலே புரளு தமிழ் நிறம் தொடுவோம். அவ்வாறு அந்த அமைதி நதிக்கரையின் ஓரத்திலே நாம் தூங்கியவாறே பொதிகை மலையிலே எழக்கூடிய தென்றலுடன் கலந்து புரண்டு எழுந்து உருவாகும் தமிழின் இனிமை மிக்க குளிர்ச்சி மிக்க அந்த நிறம் என்னும் பண்பினை தொடுவோம். அத்துடன் அதி இளமை வாழ் தமிழின் அரும் முதுமை அறம் தொடுவோம். உலகில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் மூத்த மொழியாக திகழும் தமிழ் மொழியானது மூத்த மொழியாக இருந்தாலும் என்றென்றும் இளமை ததும்பும் மொழியாக, சீரிழமை கொண்ட மொழியாக விளங்குவதால் அத்தகைய சீரிழமை கொண்ட தாய்மை மிகுந்த மொழியாகிய தமிழின் தாய்மை அறம் என்னும் மேன்மை மிக்க அறத்தினை தொட்டு வருடி கொடுத்து அதன் மூலம் கிடைக்கும் இன்பத்தினை நாம் இந்த நதிக்கரையில் தூங்கியவாறே அடைவோம் என்று ராமன் இலக்குவன், சுமந்திரன், சீதை ஆகியோரிடம் விவரித்தான். இதுவே 631வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 632வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.